குறித்த வெப்பநிலை டீயில் இரு முனைகளிலும் திறந்த ஒரு குழாய். அப்போ எங்களுக்கு இருமுனை குழாய், இந்த குழாய் ஒரு பக்கம் மூடிய குழாய் இருக்குது. இருமுனை திறந்த குழாய் ஒரு டி வெப்பநிலையில் 400 ஹெர்ட்ஸ் பரிவுறுகிறது. 400 ஹெர்ட்ஸில் படிவுறு அடிப்படை பரிவுறு வருது, பரிவுறுகின்றது. அடிப்படையே இல்லையா? இதை நான் அடிப்படையில் பரிவுறு தான் எடுக்கிறேன். அடிப்படை பரிவு அப்படி வரும், இப்படி வந்து இங்கே வந்து இப்படி வந்து இப்படி வருது. சரியா? அடிப்படையில் பரிவுறுது. வெப்பநிலை டீயில் இருப்பதிலும் பார்க்க 2 வீதம் குறைவாக ஒளியின் கதி இருக்கும் ஒரு நாளில். வெப்பநிலை 2 வீதம் குறைவாக இருக்கா இல்லையே? ஒரு குறித்த வெப்பநிலை டீயில் ஒரு இருமுனைகளும் திறந்த ஒரு குழாய் முறை 400 ஹெர்ட்ஸில் 400 ஹெர்ட்ஸில் பரிவுறுகிறது. வெப்பநிலை டீயில் இருப்பதிலும், வெப்பநிலை டி இதை தான் சொல்லுவாங்க, வெப்பநிலை டீயில் இருப்பதிலும் பார்க்க 2 வீதம் குறைவாக ஒளியின் கதி இருக்கும் ஒரு நாளில் இக்குழாய் பரிவுறும் மீடுறேன். அப்போ இதே வெப்பநிலையா, ஆனால் இதில் வெப்பநிலை இதை விஎன் எடுத்தோம்னா இந்த வியிலேருந்து 2 வீதம் குறைவாக இருக்கா ஒரு நாளில் பரிவுறும் மீடுறேன். இதால் இதெல்லாம் பரிவுறும் மீடுறேன்னா கேட்குறாங்க எங்களுக்கு. எகெயின் ரேட்டை போட்டால் we Saman டிக்கும் D D O we Saman F lambda அது போட்டால் வருமே. வேகம் தானே, டெம்பரேச்சர் மாறல. இப்போ வழியில் ஒளின்ற வேகத்துக்கு சமன்பாடு வி சமன் வர்க்கமூலம் கேமா ஆர் டி ஓவர் சான் கொடுத்து நிற்குது M gamma T over M. இதில் எம் பற்றி மாறலி, கேமா மாறலி, ஆறு மாறலி, டி தான் சம்மந்தப்பட போகுது. இதில் டி மாறலை, ஆனால் வேகம் 2 வீதம் வேகத்தை சம்மந்தப்படி சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் தேவையில்லை எனக்கு, இந்த சர்வ தேவையில்லை, வேகத்தை தான் சம்மந்தப்படுத்துகிறாங்க. இதில் விஎன் போனால் 2 வீதம் குறையுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதை ஏன்னு எடுக்கிறேன், இது செக்டர் பிஎன் எடுக்கிறேன். சரியா? அப்போ ஏக்கு என்ன போடலாம்? We Saman F lambda, we Saman F lambda. அப்போ இதில் லம்டாவை தூக்கிட்டோம்டா வி நேரு சமன் எஃப்ஆ இருக்க போகுது. அப்போ எனக்கு வியாக இருக்கும்போது எவ்வளோவா இருக்கும்? நேரு சமன் 400 ஹெர்ட்ஸாக இருக்கும். இதில் பிக்கு இதில் வியில் 400 வீதம் குறையண்டா வி செய்ய 2 வீதம்னா ரெண்டுங்கள் 100. போமாசி 100 எடுத்தோம்டா இதுக்குள்ள 1 இருக்குது. 100 அளவுக்கு 100, மேலே 100 அளவுக்கு 100 வி செய்ய 2.
2 வீதம் குறைவாக ஒளியின் கதி இருக்குமாயின் 2 வீதம், 2 வீதம் தானே தேவை. 2 வீதம்ன்றா இதில் வரும், தர வியில் வரப்போகுது. இதானே 2 வீதம், இதில் 2 வீதம், வீண்ட 2 வீதம் தானே கணக்கு. அப்போ 2 வீதம் விக்கு, அப்போ 2 வி கழிச்சோம்ட்டா 2 வீதம் குறைவாக இருக்கும்டா. அப்போ 2 வீதம் தானே, அதனால் 2 வி. அப்போ 2 வீதம் தானே 100இன் மேல் 2னா தர விக்கு விளாண்டு பார்ப்போம். அதில் இந்த கழிச்சு விட சரி தானே, அதை தான் போட்டிருக்கேன். அப்படின்னா 98 வியங்கள் 100 நேர சமன் எக்ஸ், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. சரி, இப்போ இது முதலாம் சமன்பாடு, இது ரெண்டாம் சமன்பாடு. அதே விளையாட்டு தான். ரெண்டாம் சமன்பாடுங்கள் முதலாம் சமன்பாடு எக்ஸுங்கள் 400, இந்த ரெண்டாம் சமன்பாடு தான் முதலாம் சமன்பாடு சமன் 98 விஎங்கள் 100, இதை பிரிக்க போகிற 400ஆல். அப்போ என்ன 400 தானே பிரிக்க போகிறேன். ஓ, பிரித்தல் 400னா கீழே 400 தர 400 பிரிக்க போகிறேன். சரியா? அப்போ இந்த 400 சரி போட்டு 90 100 பிரிக்கணும் 400ஆல். 100 தான் கட்டுறேன் 400. இந்த 100ஆல் இந்த 100 வெட்டுறான். சூர்யா ஏன் 400 போட்டேன் சூர்யா. 98 வீங்கள் 100, எக்ஸுங்கள் 400, இந்த எக்ஸுங்கள் 400, 98 வீங்கள் 100. இதில் வி தானே வரணும், இந்த செட் தானே வரும். இந்த வி, இந்த 98 வீங்கள் 100, 98 வீங்கள் 100 தரவி, சாரி தரவி தானே, தரவி. இது எக்ஸுங்கள் 400, எக்ஸுங்கள் 400, 98 வீங்கள் 100 தரவி. சரி, அப்படி பார்த்தோமென்றால் இந்த 100 இந்த 100 வெட்டுவோம். வெட்டினமெண்டா எக்ஸுங்கள் 4 சமன் 98, இந்த வி இந்த வியும் வெட்டுப்படும். பெருக்கப்பட்டா எக்ஸ் சமன் 98 தர 4, எக்ஸ் சமன் 8 4 32 பட்டா 3 இருக்குது, 9 4 36, 392 ஹெர்ட்ஸாக இருக்க போகுது. சரியா? எவ்வளோ சிம்பிளாக இருந்தோம் தானே. இதில் எத்தனை விட 392 இருக்கா? ஓகே, ரெண்டாவது விட இது டிரெக்டாக V7 F lambda போட்டு விட காணலாம். இதில் அந்த 2 வீதம் குறையிறது, மற்றது இதெல்லாம் சின்ன பிள்ளை சாரி. அதில் எக்ஸுங்கள் 400 சமன் 98 வீங்கள் விஎல்ஓ, அந்த வி வெட்டுப்பட்டா கணக்கு போட்டிங்கன்னா 392 ஹெர்ட்ஸ்.